வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் SSTamilNews. ஆசிய நாடுகளுக்கான கராத்தே போட்டியில் சென்னை வானகரம் பகுதி மாணவன் தருணேஸ்வர் தங்கம் வென்று சாதனை. மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் உள்ள சத்ரபதி சிவாஜி மகாராஜ் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற 8வது ஆசிய நாடுகளுக்கான கராத்தே போட்டி உலக கோஜூரியு கராத்தே பெடரேஷன் தலைவர் ஃபிட்டர் ஹார்ம்ஸ், ஆசியன் கோஜூரியு தலைவர் பல்ராம் மித்ரா ஆகியோர் மேற்பார்வையில் யூனியன் கோஜூரியு கராத்தே டோ பெடரேஷன் தீரஜ் பவர் தலைமையில் நடைபெற்றது. இப்போட்டியில் இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ், நேபாள் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட கராத்தே பயின்ற வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் இந்தியா தமிழ்நாடு சென்னை அண்ணா நகரில் போதோகாய் கராத்தே பள்ளியின் முதன்மை பயிற்சியாளர் கெபிராஜ் அணைக்கிணங்க சென்னை வானகரத்தில் இயங்கி வரும் போதோகாய் கராத்தே பயிற்சி பள்ளியில் தலைமை பயிற்சியாளர் மாஸ்டர் தமிழரசன் தலைமையில் கராத்தே பயின்ற மாணவிகள் 5 பேர் போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் தருணேஸ்வரர் குமத்தே பிரிவில் கலந்து கொண்டு தனது தனித்திறமைகளை வெளிப்படுத்தி வெற்றி பெற்று தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்தார். இதனைத் தொடர்ந்து சென்னை திரும்பிய மாஸ்டர் மற்றும் சாதனை படைத்த மாணவ மாணவிகளை சக மாஸ்டர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் வெகு விமர்சையாக பாராட்டி வாழ்த்தினர்.
ஒரு 3 பாயிண்ட், 4, 5, 6.
6 பாயிண்ட். எத்தனை பாயிண்ட் போச்சு தம்பி?
6, 6, 6.
ஆ, போட்டு.
6.
செகண்ட் ரவுண்டா தேர்ட் ரவுண்டுங்களா?
மூணாவது ரவுண்டுங்க சார்.
இதில் ஃபர்ஸ்ட் செகண்ட் இல்லையா?
ஆமாங்க சார்.
Yeah.